நம்முடைய மாண்பு போக்குவரத்து அமைச்சர் செப்டம்பர் 11ஆம் தேதி பத்திரிகையாளர் மீடியாவை சந்திச்சு அவர் சொல்றார், ரெண்டு ஒப்பந்தம் சிறப்பான ஒப்பந்தத்தை நாங்க போட்டுட்டோம் இந்த ஆட்சியிலன்றார். 2022ஆம் ஆண்டு ஒப்பந்தம் போடுறாங்க. எப்ப போட வேண்டிய ஒப்பந்தம்? அதிமுக ஆட்சியில 1/9/2019 போட வேண்டிய ஒப்பந்தம். அப்ப நாம போராட்டம் பண்ணோம் அதிமுக ஆட்சி எதிர்த்து. போராட்டம் செய்யும் போது 2021 போராட்டம் செய்யும் போது முதலமைச்சர் சொன்னார். ஆனால் நாம் அந்த 2021 ஸ்ட்ரைக்கில் அதிமுக ஆட்சி இருக்கும் போது இடைக்கால நிவாரணத்தை மாதம் 1000 ரூபாய் என்பதை ஜனவரி முதல் பெற்றோம். நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் சொல்றாரு, ரெண்டு ஒப்பந்தத்தை போட்டுட்டோம். நாங்க கேட்கிறோம் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சரை பார்த்து, 2021 19ல இருந்து நீங்க அரியர்ஸ் கொடுத்தீங்களா? ஒரு கேள்வி. ரெண்டாவது நாங்க என்ன கேட்கிறோம், நாங்க போராடி பெற்ற இடைக்கால நிவாரணம் 2021ல இருந்தாவது நீங்க அரியர்ஸ் கொடுத்தீங்களா? இல்ல. 2022 ஜனவரியில இருந்து 7 மாதத்திற்கு மட்டும் நீங்க அரியர்ஸ் தந்து இது ஒரு சிறப்பான ஒப்பந்தம் எப்படி நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள்? நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அடுத்து போட்ட இந்த ஒப்பந்தமாவது அந்த 2022 போட்ட ஒப்பந்தமே 3 வருஷத்தை 4 வருஷம். இது சாதனையா சொல்லுங்க? தமிழகத்தில் போக்குவரத்து தொழிலாளிக்கு அம்மையார் ஆட்சியில 2001 ஆட்சிக்கு வந்த அந்த ஒப்பந்தம் என்பது 3 ஆண்டு 5 ஆண்டாக போட்டாங்க. அது அவங்களுக்கு கூட சாதனையா இருக்கலாம். 3 5 ஆண்டு ஆகிற வரலாற்றில் ஜெயலலிதா பண்ண மிகப்பெரிய தவறு. அதை மீண்டும் 2007 6 ஆட்சிக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு போக்குவரத்து தொழிலாளர்கள் CITU பல கட்ட போராட்டத்தை நடத்தணும். 24 மணி நேரம் 36 மணி நேரம் போராட்டத்தை நாம நடத்தணும். நாம் நடத்தியும் போதுதான் தமிழகத்திலே முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 5 ஆண்டு ஒப்பந்தத்தை 4 ஆண்டாக மாற்றுகிறோம் என்ற அறிவிப்பு வெளியிட்டார். பல லெட்டர்பேடு சங்கங்கள் கூட்டணி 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 சொல்றாங்களே, பல கூட்டணி கட்சிகளோட சங்கங்கள் போஸ்ட் அடிச்சான், வாழ்த்துகிறோம் நன்றி போஸ்ட் அடிச்சான். போர்டில் எழுதுறாங்க, CIT போர்டில் எழுதவில்லையே. நாங்கள் 36 மணி நேரம் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அப்போ அன்றைய நம்முடைய CIT மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் டி கே ரங்கராஜன் கொண்ட முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பேசுறாரு. என்னங்க, 5 ஆண்டு ஜெயலலிதா மாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, நாங்க 4 ஆண்டாக அந்த ஒப்பந்தத்தை மாத்தணும். தோழர் சவுந்தரராஜன் கண்டிக்கிறாரு, வன்மையாக கண்டிக்கிறாரு, நியாயம் சொல்லி பேசினார். அதற்கு பிறகு 2007 ஒப்பந்தம் போடும்போது மீண்டும் 3 ஆண்டாக ஒப்பந்தத்தை மாற்றப்பட்டது. அந்த 3 வருஷ ஒப்பந்தத்தை 2022ல திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு 4 ஆண்டு மாற்றுறது வரலாறா சொல்லுங்க. போக்குவரத்து அமைச்சர் சொல்லணும், பதில் சொல்லணும். இந்த ஒப்பந்தம் சிறப்பான ஒப்பந்தம் சொல்லுங்க. அந்த